சிலுக்கு எங்கே போகிறீங்க? டோமர் மாமா வேற உங்களை தேடிட்டு பாட்டி. சீக்கிரம் ஆறு மணி மதுரை அவர் வீட்டுக்கு போங்க. அப்படியா? நேற்று நான் இவளை பார்த்தேன்ப்பா, சொல்ல மறந்தேன். இந்த இவளை பார்த்தேன் பாட்டி. என்னோட மெசேஜ் லாக் பண்ணுறாங்க பாட்டி, கேளு பாட்டி. என்னன்னு தெரியலையே. நேற்று நம்ம ரவடி பேபி சூர்யாவை பார்த்தேன். அவ ரொம்ப நல்லா அழகா இருக்காப்பா. அழகுன்றது நான் இப்போ சொல்லலை, தெளிவான பொம்பளையா இருக்கா, தெளிவான பொம்பளையா இருக்கா, குடும்பத்துக்கான ஏற்ற பொம்பளையா இருக்கா. அங்கிட்டு அந்த புருஷனையும் பார்க்குறா, அந்த பிள்ளையும் பார்க்குறா. கிளம்புறீங்களா? போயிட்டு வாங்க சாமி. ஏன் போறீங்க? வேலை இருக்கா? சரி சாமி போயிட்டு வாங்க. அதனால எல்லா வேத்தையும் பார்க்குறான். நல்ல பொண்ணா இருக்கா. ஸ்கூட்டி ஓட்டிட்டு போனா சொர்ன்னு போனான். அந்த கொண்டை தான் போட்டிருக்கா. இப்படி உச்சி கொண்டை போட்டு இப்படி உச்சி கொண்டை போட்டு தான் இருக்கா. பொம்பளை தெளிவாக இருக்கா. அவ கெட்டவ, அவ மோசமானவ, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. குடும்பத்துக்கு தெளிவான பொம்பளையா இருக்கா, அது போதும். பட்டாம்பூச்சி என்ன யாருக்கு காட்டுற? வாங்க வாங்க வாங்க. டிமிட்ரி எங்கே போகிறீங்க? போயிட்டீங்களா? பிரியா உன்கிட்ட பேசும்போது ஆள் மாற்றிட்டான். ம் அட வச்சுக்கோ. You case பாட்டி மூஞ்சியில் அரைப்படி லிப்டிக் பூசி இருக்கீங்க, நீங்கள் மாலை போட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க? உன்னைய இப்போ வந்து பிளாக் அடிக்க போகிறேன். உன்னைய வந்து இப்போ பிளாக் அடிக்க போகிறேன். மரியாதையாக போயிரு. ஓ சிலுக்கு அம்மா ஓகே சரி. எனக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, என்னால் பேச முடியலை. அதனால் லைவை முடிச்சுக்கிறவா? சொல்லுங்கள். ஆயா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஊடால வர முடிஞ்சா வரேன். சிலுக்கு உன் காலில் சுளுக்கு. இந்த பச்சை கலர் பொம்பளை, பச்சை கலர் பொம்பளை பாரு. எந்த குழம்புக்கு வளர்க்காங்க? உனக்கு உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சிரிப்பு சிரிப்பு தான். பட்டா பட்டா மாப்பிள்ளை போயிட்டு வரட்டா? ஆ எப்போ நான் நான் போயிட்டு வரேன். சிலுக்கு ஆயா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். சரி, எல்லாத்துக்கும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு ரொம்ப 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 நன்றி.
ஆயா நான் போயிட்டு வரேன், நைட்டுக்கு வரேன், நீ கவலைப்படாத. சரி தங்கம். என்ன அது இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இறங்குது? போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். ஸ்ரீபான் போகாதே. இல்லை சிலுக்கு, நான் கிளம்புறேன் ஆயா. சரி சாமி. எல்லாருக்கும் இனிய advance Pongal. Thank you thank you thank you. ஆயா போயிட்டு வரேன். கொஞ்சம் ஏதாவது இருந்தால் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். மகேஷ் I love you தங்கம். ஸ்டீபன் போயிட்டு வரேன்டா. கோவமாக இருக்குது மகேஷ் சிலுக்கு. மீனா கால் பண்ணு எனக்கு. பாய். உங்களை உட்கார முடியல என்னால். அதான் சொன்ன பாருவேன், பொண்ணு போல உட்கார, சாப்பிட, மாட்டுக்கு ஏதாவது ஒரு வேலையை பார்க்க, தூங்க, எந்திரிக்க, இதுதான் அம்மாவோட வாழ்க்கை. அது அந்த பொம்பளை அப்பப்போ என்னைய ரொம்ப கொடுமைப்படுத்து. மதியம் கால் பண்ணுறேன் உங்களுக்கு ஆயா. சரி சப்பனா ஆயா, நைட்டுக்கு நம்ம நம்ம நேரம் போடுவோம் சரியா? போயிட்டு வா ஆயா. எஸ்கே பொங்கல் வாழ்த்துக்கள். I love you எல்லாத்துக்குமே, I love you. சரியா? இந்த ஹேர் நல்லா தான் இருக்கு எனக்கு. போயிட்டு வா.